ஒவ்வொரு பருவமழையின் போதும் அல்லது பெருமழை சீற்றங்களின் போதும் புயல் போன்ற பாதிப்புகளின் போதும் அரசு நிர்வாகங்களோடு ஒருங்கிணைந்து தன்னார்வலர்களும் இணைந்து பணியாற்றுவது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு இயற்கையான கட்டமைப்பு. தொடர்ந்து 2005ஆம் ஆண்டு சென்னையை தாக்கிய பெருமழையும் அதைத் தொடர்ந்து பல்வேறு புயல் பாதிப்புகள், அதையும் தொடர்ந்து 2015 ஏற்பட்ட பாதிப்பு, 2019 தொடங்கி 22 வரை ஏற்பட்ட ஒரு 3 ஆண்டுகளுக்கான கொரோனா பேரிடர், இப்படி பல்வேறு பேரிடர்களை நாம் தொடர்ந்து சந்தித்து வருகிற சூழலில் அரசு நிர்வாகங்களோடும் உள்ளாட்சி அமைப்புகளோடும் இணைந்து தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் லட்சக்கணக்கான தன்னார்வலர்களும் தமிழகத்தில் ஒருங்கிணைந்து மிக சிறப்பான பணியினை செய்து வருகிறார்கள். அந்த அளவில் இன்றைக்கு மாணவர்களும் இந்த சமூக பிரச்சனைகளில் ஒருங்கிணைவது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அந்த வகையில் லயோலா கல்லூரி என்பது தொடர்ந்து எல்லா காலகட்டங்களிலும் அதனுடைய மாணவர்களை நாட்டு நலப்பணிகள் என்கின்ற வகையில் நாட்டு நலப்பணிகள் திட்டம், இதுபோன்ற பேரிடர் காலங்களில் மக்களுக்கு உதவுதல், சென்னையில் குடிசை பகுதிகளில் ஏழை குழந்தைகளுக்கு கல்வி போதித்தல், அவர்களுக்கு சுகாதாரமான ஒரு சூழலை ஏற்படுத்துதல் போன்ற பல்வேறு விஷயங்களை லயோலா கல்லூரி மாணவர் அமைப்பு இங்கே மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த வடகிழக்கு பருவமழையை எதிர்நோக்கி இருக்கிற இந்த தருணத்திலும் கூட இதை கையில் எடுத்து மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் தன்னார்வலர்களுக்குரிய கடமைகளை உணர்த்துவதற்குரிமையாக ஒரு நல்ல பணியை இப்போது செய்திருக்கிறார்கள். அதை தொடங்கி வைப்பதில் அரசின் சார்பிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் சார்பிலும் பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பிலும் எங்களுடைய மகிழ்ச்சி நிறைந்த பாராட்டுதல்களை மாணவர் சமூகத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்திய விமானப்படை தொடங்கியது என்பது 1932ஆம் ஆண்டு அக்டோபர் திங்கள் 8ஆம் தேதி. 1932 அக்டோபர் 8 தொடங்கப்பட்ட இந்த இந்திய விமானப்படை 72 ஆண்டுகளை நிறைவு செய்து 73ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிறது. இந்த 93ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற இந்திய விமானப்படை தன்னுடைய பலத்தை, தன்னுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை உலகுக்கு உணர்த்துகிற வகையில் ஒரு பெரிய விமான சாகசத்தை, இந்திய படை விமான வான் சாகசத்தை இன்றைக்கு செய்வதற்காக சென்னையை தேர்ந்தெடுத்து அதை செய்கிறது. அப்படி செய்யும் போது அவர்கள் தமிழக அரசின் சார்பில் என்னெல்லாம் வசதிகள் வேண்டும் என்று கேட்டார்களோ அந்த விமானத்துறை கேட்ட அத்தனை வசதிகளையும் தமிழக அரசின் தலைமைச் செயலாளர் தலைமையில் 2 கூட்டங்கள் ஏற்பாடு செய்து பல சேவைத்துறைகளை ஒருங்கிணைத்து அந்த கூட்டங்களின் வாயிலாக யார் யாருக்கு என்னென்ன கடமைகள் என்று முடிவெடுத்து பல விஷயங்கள் செய்யப்பட்டது. இந்திய ராணுவத்தின் சார்பாக பல்வேறு மருத்துவ குழுக்கள் நேற்றைக்கு அங்கே களத்தில் இருந்தது. அவசர உதவி மருத்துவ உதவிக்கு 40 ஆம்புலன்ஸ்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இது மட்டுமல்லாது ஆயிரக்கணக்கான பாராமெடிக்கல் குழுக்களும் ஆங்காங்கே இருந்தது. இவைகளோடு சேர்ந்து இந்த இந்திய விமானப்படை அரசுக்கு வைத்த கோரிக்கை, ஒரு மருத்துவமனையில் 100 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் சென்னையை பொறுத்தவரை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 100 படுக்கைகளும் 20 தீவிர சிகிச்சைக்குரிய படுக்கைகளும், யாருக்காவது அந்த ரத்தம் தேவைப்படுகிற போது ரத்த வங்கி இது மாதிரியான எல்லா விஷயங்களும் தயார் நிலையில் இருந்தது. 65 மருத்துவர்கள் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே தயார் நிலையில் இருந்தார்கள். இதோடு மட்டுமல்ல, ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனை, ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ராயப்பேட்டை அரசு மருத்துவக் கல்லூரி, ராயப்பேட்டை அரசு மருத்துவமனை, கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை என்று ஏறத்தாழ அவர்கள் கேட்டது 100 படுக்கைகள். ஆனால் தயார் நிலையில் இருந்தது ஒரு 4000த்திற்கு மேற்பட்ட படுக்கைகள் எல்லா இடத்திலும் தயார் நிலையில் வைத்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள். 15 லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்கின்ற வகையில் எதிர்பார்க்கப்பட்டது. 15 லட்சம் பேரும் பங்கேற்றார்கள். 15 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்றது. இப்ப இந்த வெயில் தாக்கம் என்பது பகல் 11 1 வரை இது நடைபெற்றது. வெயிலின் தாக்கம் மிக கொடூரமாக இருந்தது. அதற்காகத்தான் இந்திய விமானப்படை ஏற்கனவே சொன்னது, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுகிற வருகிற பொதுமக்கள் குடைகளுடன் வர வேண்டும், தண்ணீருடன் வர வேண்டும், கண்ணாடி அணிந்து வர வேண்டும், தொப்பி அணிந்து வர வேண்டும் என்று அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இந்த எல்லா விஷயங்களையும் எடுத்து சொன்னார்கள். ஏதோ நீங்க எல்லாருமே வாங்க, வெயிலே இருக்காது, காஞ்சி போன வானமா இருக்கும், ஒண்ணுமே இருக்காதுன்னு யாரையும் கூப்பிடல. அவங்க சொல்லும் போதே இதெல்லாம் தெளிவா சொன்னாங்க. இந்திய விமானப்படை சொன்னது இது ஒரு தேசிய அளவில் நாம் பார்க்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். ஒரு தேசிய விழா, அதுவும் உலகுக்கு இந்தியாவின் விமானப்படையின் அந்த கட்டமைப்பை வெளி உலகுக்கு தெரிவிப்பது. நேற்றுக்கு தஞ்சாவூர்ல அரசியலாக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
மேயர் மேம், நேற்று எத்தனை இடத்துல டேங்க் வச்சிருந்தோம் குடிதண்ணீருக்கு? அந்த மெரினா கடற்கரை அந்த உள்ள சர்வீஸ் ரோட்ல என்ன ஒரு நிமிஷம், எத்தனை இடத்துல நம்ம டேங்க் வச்சிருந்தோம்? எத்தனை இடத்துல கழிப்பிடம் நிரம்பி பூட்டு போடப்பட்டது? எத்தனை இடம், என்னென்னலாம் நடந்தது நேற்று மெரினா கடற்கரையில்?
சென்னை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் இது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல நம்ம இந்தியாவுக்கே வந்து தமிழ்நாட்டில் சென்னையில இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடந்தது வந்து ரொம்ப வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி.
அதுல நேத்து வெயில் காரணமாக ஒரு சில நபர்கள் வந்து இறப்பு நிலை ஏற்பட்டிருக்கிறது மிகவும் வருத்தத்துக்குரியது. அதே போல சிலர் வந்து நீங்க தெரிவித்தது போல மயங்கி இருந்தார்கள். நானும் வந்து அந்த பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மணி வரைக்கும் அந்த பகுதிகளில் தான் இருந்தேன். ஸோ ஆம்புலன்ஸ் வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போல அனைத்து பகுதிகளுமே ஆம்புலன்ஸ் நிறுத்தப்பட்டிருந்தது. ஏன்னா நான் அந்த இடத்துல இருந்தேன் அப்படின்றதுனால நான் தெரிவிக்கிறேன். ஸோ தொடர்ந்து அரசு சார்பாக வந்து அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்து, மாநகராட்சி சார்பாக வந்து அந்த மெரினா கடற்கரை பகுதிகளில் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே இருக்கக்கூடிய கடைகள் வந்து அகற்றுமாறு தெரிவித்திருந்தாங்க. ஸோ சர்டன் மீட்டர்ஸ் வரலாம் அந்த கடைகள் எல்லாம் அகற்றி பேரிகேட் வந்து பொருத்துமாறு தெரிவித்திருந்தாங்க. காவல்துறையோட இணைந்து பேரிகேட் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஹைவேஸ் துறையுடன் சேர்ந்து அந்த டென்ட் வேலைகள் அந்த பணிகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டது. இப்படி அனைத்து துறையுமே ஒருங்கிணைந்து தான் இந்த நிகழ்ச்சியில வந்து செயல்பட்டிருந்தோம். நேற்று வெயில் காரணமாக சில பகுதிகளில் வந்து சில பேருக்கு வந்து மயக்கம் ஏற்பட்டது நிலை இருந்தது. ஸோ அவர்களுக்குமே தண்ணி டேங்க் வந்து பொருத்தப்பட்டிருந்தது. ஆனா 15 லட்சம் நபர்கள் கிட்ட வந்திருந்ததுனால வெயில் காரணமாக மதியம் 1 மணி உச்சி வெயில் வந்து பொதுமக்களால தாழ முடியாத சூழல்னால மயக்கம் ஏற்பட்டது.
இந்த டேங்க் நம்ம எத்தனை டேங்க் வச்சிருந்தோம், எத்தனை இடத்துல டாய்லெட்ஸ் வந்து ஓபன்ல வச்சிருந்தோம்?
இல்ல தேவையான அளவு இல்ல இப்ப எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ திருப்பி வேணா பிரஸ் ரிலீஸ் தர சொல்றோம் டிபார்ட்மெண்ட்ல இருந்து. தேவையான அளவுக்கு வச்சிருந்தோம் அப்படிங்கறத இந்திய விமானப்படையை ஒத்துக்கணும் நேற்றுக்கு அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. தேவையான அளவுக்கு நாங்க கேட்ட அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு வச்சிருக்காங்க. நம்பர் ஆஃப் டேங்க்ஸ், நம்ம எவ்வளவு லிட்டர் தண்ணி உங்களுக்கு அந்த டீடைல் வேணாலும் கூட கொடுக்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
வானிலை முன்னெச்சரிக்கை அந்த அடிப்படையில நேரம் மாற்றம் தொடர்பா அரசு IAS கூட எதுவும் விவாதிக்கப்படலையா? பரிசீலனை எதுவும் கொடுக்கலையா?
இல்ல. இது முழுக்க முழுக்க இந்திய விமானப்படையோட பணி. அவங்களுக்கு வந்து வெதர் எப்படி இருக்கு, அந்த விமானங்கள் பறக்கும் சூழல், இதெல்லாமே இப்ப படகா இருந்தாலும் கப்பலா இருந்தாலும் விமானங்களா இருந்தாலும் மேல இருக்கிற அந்த இதை பொறுத்து, தட்பவெட்ப நிலையை பொறுத்து அதுக்காக அவங்க முடிவு பண்ணிருக்கிறது தான். இதுல வந்து நாம அதுலயும் அவங்களையும் போய் குறை சொல்லிட முடியாது. அதுக்காக தான் அவங்க முன்னாடி சொன்னாங்க, இது மாதிரி வெயில் இருக்கும்னு தெரிஞ்சுதான் எல்லாரும் குடை எடுத்துட்டு வரணும், தண்ணி பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வாங்க, தொப்பி போட்டு வாங்க, கண்ணாடி போட்டு வாங்கன்னு எல்லாத்தையும் சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இதுல யாரையும் அதான் இதை தயவு செய்து அரசியலாவே இதை நீங்க யாரும் இதை எடுத்துக்க வேணாம். இந்தியாவுக்கு ஒரு இந்தியாவின் விமானத்துறைக்கு இருக்கிற அந்த கட்டமைப்பை உலகுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு இது. வந்து ஒரு அவங்க 93வது வருஷத்தை நுழையிறத ஒரு நடத்தின ஒரு நல்ல நிகழ்ச்சியா இதை நாம எடுத்துக்கின்னு இதுல இது வந்து ஒரு வருந்தத்தக்க நிகழ்வு. இதுல வந்து எந்த இதுவும் இல்லை. இப்ப வேணும்னே ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தி அதுல கூட்ட நெரிசல் தாங்காம இறந்து போனவங்களா இருக்காங்க. இதுல யாரும் கூட்ட நெரிசல்லாம் இல்லை. இது எல்லாமே வெயில் தாக்கம், ஹீட் ரிலேட்டட் தான். ஹீட் ரிலேட்டட் டீஹைட்ரேஷன், இது சம்பந்தப்பட்ட இறப்புகள் தான்.
அரசியல் அரசியல் தாண்டி முன்வைக்க வேணாம்னு சொல்றீங்க.
என்னங்க என்ன
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர்
அதை சொன்ன நான் முதல்லயே. யாருமே அதை விசிகா சொன்னா நீங்க சொன்னா யாருக்கும் எல்லாருக்கும் தான் அது அரசியல் பண்ணாங்க.
சார், நிவாரணம் அரசு
அது அரசு முடிவெடுக்கும்.
சார், இது அரசியல் தாண்டி நேற்று வந்து இங்க இருக்கிற செய்தியாளர் எல்லாருமே களத்துல இருந்தவங்க தான் சார்.
நேற்று காவல்துறை
மோஸ்ட்லி களத்துல இருந்தவங்க தான். அங்க வந்து பப்ளிக் ஸ்ட்ரகிள் ஆனதை நாங்க பார்த்தோம். அவங்க நிஜமாவே சஃபர் ஆனாங்க. அவங்க சொன்னதான் நாங்க கேள்வியா வைக்கிறோம்.
ஏங்க 15 லட்சம் பேருக்கு
நம்ம அவங்களுக்கு என்ன பதில் சொல்றோம்?
இல்ல இல்ல
சார் இல்ல சார், மக்கள் உள்ள போகும்போது காவல்துறை பணியில இருந்தாங்க,
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல, எங்களால ரெஸ்ட் ரூம்.
இல்ல இல்ல தண்ணி இல்ல ரெஸ்ட் ரூம் எல்லாம் இல்லன்னு இல்ல, தண்ணி ரெஸ்ட் ரூம் எல்லாம் எல்லாமே இருந்தது, போதுமான அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லி நிகழ்ச்சி நடத்தணுங்களே ஒத்து நிக்கிறாங்க.
வெளியில வரும்போது காவல்துறை பணியிலேயே இல்ல.
சார், அந்த வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், சார் மெரினா கடற்கரையில இருந்து வாலாஜா ரோடு இருக்குல்ல சார், அது வழியா தான் வந்து எல்லாருமே மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு போனாங்க.
இல்லன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
சுமார் லட்சக்கணக்கான மக்கள் அந்த ரோட்ல வந்தாங்க. ஒரு இடத்துல கூட மெடிக்கல் கேம்ப் அந்த ரோட்ல இல்ல, வாட்டர் can facilities அங்க இல்ல, கடை அடைப்பு.
இல்ல இப்போ இல்ல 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 இல்லங்க இல்ல இல்ல மெடிக்கல் கேம்ப் அங்க இருந்தது.
இது எல்லாமே அரசியல் ரீதியான கேள்வி இல்ல, எந்த அரசியலும் தெரியாத சாமானியர்களுடைய கேள்விதான்.
எல்லா இடத்துலயும் மெடிக்கல் 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் அங்க இருந்தாங்க. ஏர்போர்ஸ் டிபார்ட்மெண்டோட மெடிக்கல் விங் இருந்தது. இதை தாண்டிங்க நீங்க பீச்சில் இருந்து ஒரு 300 மீட்டர்ல தான் ஓமந்தூரார் மெடிக்கல் காலேஜ், 2 கிலோமீட்டர்ல தான் RGH Rajiv Gandhi hospital, ஒரு 3-3.5 கிலோமீட்டர்ல தான் ஸ்டான்லி, 1.5-2 கிலோமீட்டர்ல தான் ராயப்பேட்டா மருத்துவமனை. இப்ப இது மாதிரியான ஒரு மருத்துவ வசதி சென்னையை தவிர்த்து அது மெரினா ஒட்டி உலகத்துல வேற எங்கேயுமே இருக்க முடியாது.
நீங்க நல்லா
அதனால மருத்துவ வசதி இல்லைன்னு சொல்லிடாதீங்க.
பாத்திருப்பீங்க, ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிடுச்சு, 2 மணி நேரம் டிராபிக் இருந்தது, யாருமே மருத்துவமனைக்கே போக முடியாத சூழ்நிலை சார்.
ஏங்க 15 லட்சம் பேர் இருக்கிறப்ப 15 லட்சம் பேர் கூடுற இடத்துல இந்த அளவுக்கு ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லாம வந்தது இது வரைக்கும் ஒரு வரலாற்று சிறப்பு. இது இந்த 5 பேர் வந்து வெயில் தாக்கத்தால் இறந்தாங்கன்னு வெளிப்படையா சொல்றோம். திரும்ப திரும்ப அதையே சொல்லி நீங்க இதுல வந்து குளிர்காய நினைக்கிறது தவறுங்க.
இல்ல குழுல யாரும் இல்ல,
இல்ல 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 இல்ல
சார், நேற்று காவல்துறை பணியிலேயே இல்லை சார்.
ஆம்புலன்ஸ் டிராபிக்ல சிக்கிடுச்சு,
இல்ல ஏங்க
ஈவெண்ட் பணியிலேயே இல்லை சார்.
உங்களோட வெஹிக்கிள்
சார், அவங்க யாருமே இல்லை
7500 காவல்துறை இருந்தாங்க. 15 லட்சம் பேருக்கு 15 லட்சம் காவல்துறை அங்க போட முடியும்?
சார்.
இல்ல,
ஒரு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை பணியில போடுறாங்க.
இதுக்கும் 7500 காவல்துறை, இது இல்லாம இந்த ஊர்காவல் படை, இது மாதிரி எல்லா இடத்துலயும் இருந்தாங்க.
15 லட்சம் பேருக்கு 1500 பேர் போடுறாங்க
இல்லாமலாம் இல்ல. தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும்.
சார்.
இது வந்து
சார் இது அபத்தமான குற்றச்சாட்டு, ரேட்டிங்காக
ஒண்ணுமே இல்லை சார்.
பிளாஷ் நியூஸ போட்டு உங்க ரேட்டிங்கை இதுல கூட்டிக்கணும்.
இல்ல, இது அபத்தமான குற்றச்சாட்டு சார், இதை நாங்க மறுக்கிறோம்.
இல்ல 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 எனக்கு தெரியும் நீங்க என்ன டிவில இருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
ரேட்டிங்காக யாரும் பணியாற்றவே இல்லை
இது ரேட்டிங் இன்க்ரீஸ் பண்ற இல்லங்க.
சார். உண்மையாவே இவ்வளவு டிராபிக் இருக்கிறப்ப ஆம்புலன்ஸ் போகுமா சார் ஹாஸ்பிட்டலுக்கு?
ஏங்க இப்போ நீங்க நான் இதை திரும்பி அரசியல் இல்ல இல்ல நான் இதில் திரும்ப இதுக்கு பதில் லாவணி பாடி, இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள், வடநாட்டில் நடந்த ஆன்மீக நிகழ்ச்சிகள், இல்ல தமிழ்நாட்டிலே நடந்த நிகழ்ச்சிகள், இது எல்லாத்தையும் நான் அடையாளப்படுத்தி ஒரு லாவணி பாடுறதெல்லாம் நல்லா இருக்காது.
நீங்களே சொல்லுங்க. நீங்க டிராபிக்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல் போக முடியுமா?
ஏன்னா ஒரு சோகமான நிகழ்வு. இதோட நிறுத்திப்போம்.